ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நூறு கோடி வசூல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்பட்டுச்சு. முதல் நூறு கோடி வசூல் படமாக நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரும் நம்ம super star ரஜினிகாந்த் இணைந்த சிவாஜி படத்தை சொல்லலாம். முதல் இருநூறு கோடி வசூல் படமா இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரும் உலகநாயகன் கமலஹாசன் இணைந்த தசாவதார படத்தை சொல்லலாம். இப்படி மிகப்பெரிய சாதனைகளை பல கோடி வசூல் படத்தை அப்பவே கொடுத்தாங்க. அது அன்னைக்கு. ஆனால் இன்னைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோக்களே நூறு கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு வேற லெவலில் இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இந்த ரெண்டாவது கேட்டகரி ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ரஜினி, கமல், விஜய், அஜித்துக்கு அப்புறம் இருக்கிற கேட்டகரி ஹீரோஸு, அவங்களுக்கு தங்களுடைய படங்கள் நூறு கோடி வசூல் பண்ணுறது மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. நம்ம நடிப்பின் asuran என்று அழைக்கப்படுகிற dhanushக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி நூறு கோடி வசூல் படமும் அமைஞ்சிருக்குது. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா dhanushக்கு நூறு கோடி வசூல் படமாக அமைஞ்சது கலைப்புலி தானு தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் dhanush நடித்த asuran படம் தான். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. வெற்றிமாறன் இயக்கத்தில் dhanush நடித்த நாலாவது படம் அப்படிங்கிற பெருமை dhanushக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைச்சிது. இந்த படம் அப்பவே நூறு கோடி வசூல் பண்ணுச்சுன்னு கலைப்புலி தானுவே ஓப்பனாகவே சொல்லியிருந்தார். முன்ன பின்ன அது கூற்றுகள் இருந்தாலும் கூட நூறு கோடி வசூல் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக நம்பலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆன யாருமே எதிர்பார்க்காத ஒரு படம், நம்ம மித்ரன் ஜவஹர் இயக்கத்தில் dhanush நடித்த திருச்சிற்றம்பலம். இந்த படம் ஒரு ஜா சாதாரண ஜாலியான ஒரு ரொமான்டிக் காமெடி படம் தானே, ரோம்காம் தானே அப்படின்னு நினச்சோம். படமும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. பழைய dhanushஐ பார்த்து ரசிகர்கள் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஒரு dhanushஐ பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுப்பா, சும்மா கருணன் asuran வடசேன அருவாளே தூக்கிட்டு வர்றாரு. இப்படி ஒரு ஸ்போர்ட்டிவான ஜாலியான ஒரு திருடா திருடி காலத்து dhanushஐ பார்த்து எவ்வளோ நாளாச்சுன்னு ஏங்குற ரசிகர்களுக்கு அந்த திருச்சிற்றம்பலம் அறுசுவை உணவாக அமைஞ்சுது. வேற லெவல் அந்த படத்தை கொண்டாடினாங்க. அந்த படம் நூறு கோடி வசூலாச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம vaathi படம் சொல்லலாம். அதுவும் கிட்டத்தட்ட நூறு கோடி வசூலை பெற்றுடுச்சு அப்படின்னு தான் உண்மை. எப்பா vaathi படம் இங்கே பெருசாக போகலையே அப்படின்னா அது உண்மைதான். ஆனாலும் கூட வேர்ல்டு வைடாக அந்த படம் வந்து கலெக்ஷனு, குறிப்பாக vaathi மெயின் லாங்குவேஜ் தெலுங்கு தான், சாருங்கிற பேர் ரிலீஸ் ஆச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. ஸோ dhanushக்கு vaathi படமும் நூறு கோடி வசூல் கொடுத்த வெற்றி படம் தான். ஸோ அந்த வரிசையில் தான் இப்போது அவரே இயக்கிய raayan படமும் அந்த நூறு கோடி வசூல் படங்களோட பட்டியலில் இணைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட கேப்டன் மில்லர் இந்த ஒரு சாதனையை பண்ணிக்கலாம். பட் எழுபத்தஞ்சு கோடி தான் ஆச்சு. அது வந்து ஓவர் வன்முறை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். பட் இப்போது dhanushே எழுதி இயக்கி நடித்த ஒரு படம் நூறு கோடி வசூலில் அந்த பட்டியலில் இடம்பெறுறது நிச்சயமாக நடிகர் dhanushக்கு பெருமையோ இல்லையோ, இயக்குனர் dhanushக்கு பெருமையான விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக dhanushோட அந்த நூறு கோடி வசூல் படங்களோட லிஸ்ட்டு இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும், அதிகமாயிட்டே போகும்னு சொல்லலாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். dhanush நடித்த நூறு கோடி வசூல் பண்ண படங்கள்லேயே இந்த asuran, திருச்சிற்றம்பலம், vaathi, raayan இந்த படங்களை உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.